வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சேர்க்குமுமாக எழுந்தருளி பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அகங்காரம், கோபம், சுயநலம், தர்மம் செய்யாமல் இருப்பது, துரோகம் செய்வது போன்றவற்றை ஒதுக்கினால் மனிதன் ஆயுள் அதிகரிக்கும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விருப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி, விளைவறியா கடும்பற்று எனும் ஆறும் உருகுலைந்த நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, கருத்துடைய கற்பநெறி, ஈகை என்ற களங்கமிலா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உள பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பமராய் இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவாகும் எவர் மூலம் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்புக் கொள்வோம் வினைப்போக்கும் மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும். ஏற்பு பிறர் தூட்டுதலுக்கும் மனமுயர்த்தி ஈகை பிறர் நலத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று சாமிஜி ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? அகங்காரம், கோபம், சுயநலம், தர்மம் செய்யாமல் இருப்பது, துரோகம் செய்வது போன்றவற்றை ஒதுக்கினால் மனித ஆயுள் அதிகரிக்கும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம துர்மரணம், இயற்கை மரணம், ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி என்பது வாழும் கால வரையிலும் வாழ்ந்து தன்னுடைய ஜீவத்து குழம்ப தன் உடலுக்குள்ளேயே அப்படியே அதை நிறுத்தி வாழக்கூடிய அந்த நிலைக்கு தான் ஜீவ சமாதி என்று சொல்லி சொல்லுவாங்க. எண்ணற்ற மகான்கள் இந்த அகங்காரம், கோபம், சுயநலம், அதே போல மற்றவர்களுக்கு எந்த விதமான ஒரு துரோகமும் செய்யாம தர்ம காரியங்களுக்கு புறம்பாக நடக்காம வாழ்ந்தவர்கள் எட்டு சித்துக்களும் அதே போல எட்டு குணங்களும் அவர்களுக்கு இயல்பாக இறையொத்த தன்மையினுடைய சொரூபம் அவங்களுக்குள்ள இன்ட்யூஷனாக விளங்க ஆரம்பிக்குது. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கு, தெய்வீகமாக மாறுது. அவர்கள் மற்றவர்களுக்கு இந்த உடலோடு இருக்கிற வரையிலும் வழிகாட்டுறாங்க. அதன் பிறகு ஜீவ சமாதி பெற்றதற்கு பிறகும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து சூரிய குடும்பங்களுக்கும் அவர்கள் இறை பணிய சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. நாம இத புரிந்து கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய வாழ்க்கையில இந்த நிலைகளிலிருந்து விடுபட்டு நாம ஒரு அமைதி நிலை, பேரானந்த நிலை வாழ்க்கைய இறைநிலை இணைப்போடு வாழ்வதுதான் சிறப்பு. கௌரவர்கள், பஞ்சபாண்டவர்கள். கௌரவர்கள்ல அந்த துரியோதனன், துச்சாதனன், மற்ற தொண்ணூத்தி எட்டு பேர், அதுல விகர்ணனை தவிர மற்ற தொண்ணூத்தி ஒன்பது பேருமே இந்த நான்கு நிலைகள்ல தங்களை ஆட்படுத்தி கொண்டு வாழ்ந்தவர்கள். இது கதையில நாம படிக்கிறோம். தர்மர் அவர்களுடைய சகோதரர்கள் நாலு பேரோட செஞ்சு பஞ்சபாண்டவர்கள். அவர்கள் பல சோதனைகள் அவர்களுக்கு வந்தாலும் அவங்க இதையெல்லாம் நீக்கி நிறைவான ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு துன்பம் வந்த போதும் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த காரணத்தால இறைவனே கிருஷ்ண பரமாத்மா இறைவனே அவர்களுக்கு பக்க துணையாக இருந்து அந்த வாழ்க்கையில அவர்களை வந்து வாழ வைக்கிறாங்க. இது நாம பாரதத்துல பாக்குறோம். இது ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில குடும்பத்திலையும் சரி, சுற்றம் ஊர் உலகு என்ற இந்த நிலைகள்ல நாம எதிர்கொள்ளக்கூடிய அத்தனையிலையும் நாம நம் உடலால, நம்முடைய அறிவாட்சி தரத்தால, நம்முடைய பொருளாதாரத்தால மற்றவர்களுக்கு என்ன உதவி நாம செய்ய முடியும், ஒத்து உதவி வாழ முடியும் என்ற அந்த ஒரு எண்ணத்தை மனதில் நிறுத்தி தனக்கோ பிறருக்கோ உடலுக்கோ உயிருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ எந்த விதமான ஒரு துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க எண்ணம், சொல், செயல் நாம எப்பவுமே எண்ணணும், சொல்லணும், செய்யணும் என்ற அந்த ஒரு நிலையை நாம மாற்றிக்கொண்டு வாழும்போது நாம் அந்த தெய்வீக நிலை பெறலாம். கடலளவு நீர், அது ஒரு கொட்டாங்குச்சி சரலை எடுத்துட்டு இது கடல் நீர் கடல் நீர் என்று நம்ம அதுக்குள்ளேயே எல்லை கட்டி கொண்டு வந்தால் அதில் ஒரு சின்ன பேப்பர் கப்பல் செஞ்சு விட்டு அழகு பார்க்கலாம். ஆனா அதே நீரை கடலளவு உள்ள நீர்ல கலந்துட்டோம் என்று சொல்லி சொன்னா அது நம்மளை அமைதிப்படுத்தும். அதே போல மற்றவர்களுக்கு நம்மாலான இறை பணியை இறைநிலை இன்ட்யூஷனாக நமக்குள்ள இருந்து அது விளங்க வைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.